வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி புறா மேலே இருக்கிற பூச்சி பேன்லாம் எப்படி ரிமூவ் பண்ணுறான்னு பார்க்க போகிறோம். இந்த மருந்து பேர் கிளீனர். இதை யூஸ் பண்ணி தான் நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். இந்த மருந்தோட பின்னாலேயே போட்டிருப்பாங்க 1 ml 2 ml வந்து 1 லிட்டருக்கு யூஸ் பண்ணணுன்னு. ஸோ நம்ம அந்த ரேஷியோ தான் இப்போ யூஸ் பண்ண போகிறோம். நம்ம அந்த ஃபுல் பாட்டிலை நம்ம ஒரு 5 லிட்டர்லேருந்து 6 லிட்டர் இருக்கும். அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நம்ம புறாங்களை வந்து அதில் நம்ம குளிப்பாட்டி எடுத்தோம்னா அது மேலே உள்ள பூச்சிலாம் போயிடும். இந்த இடத்துல வந்து நம்ம ஃபுட்டு போடுவோம், நம்ம புறாக்களுக்கு இங்கே போடுவோம். ஸோ புறாக்களுக்கு ஃபுட்டு போடாத இடமா பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க, ஏன்னா அது கொஞ்சம் பாய்சன், அதனால தான். ஃபஸ்ட்டு வந்து இந்த மெடிசனை ஓப்பன் பண்ணி நம்ம வச்சுருக்கிற வாட்டரில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்படி தான் ஒயிட் கலரில் வரும். ஸோ அந்த வாட்டர் கேன்குள்ளே இருக்கிறதையும் இப்படி மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் லெவலு. போட்டு நல்லா ஃபுல்லாகவே கிண்டி விட்ருங்க. ஸோ வாட்டரில் அந்த ஒயிட் வந்து எல்லா இடத்துலையும் ஒன்று போல் போகணும். அந்த மாதிரி சுற்றி விட்டிங்கன்னா வாட்டரில் ஃபுல்லாக இது கரைஞ்சிரும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம புறா ஒன்று ஒன்றா பிடிச்சிட்டு வந்து நம்ம எப்படி முக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சைடில் வந்து ஒரு தண்ணி, நார்மல் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு வேளை கண்ணில் கிண்ணில் இதெல்லாம் பட்டுட்டுனா டக்குன்னு துடைக்கிறதுக்காண்டி தான். ஸோ இப்போ நம்ம புறாவை எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம சாட்டின் மேல் எடுத்துருக்குறோம். புறா கழுத்தை எப்படி பிடிச்சிருக்கான் பாருங்கள், ரெண்டு விரலுக்கு நடுவில் வச்சு பிடிச்சிருக்கானா. ஸோ அந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி பாடி ஃபுல்லாக உள்ளே போகிற அளவுக்கு முக்கிக்கணும். அப்போ தான் அது மேலே உள்ள பூச்சி எல்லாமே சாகும். ஆக்சுவலாக புறாவோட கழுத்து பக்கம்லாம் அந்த அளவுக்கு இருக்காது, ரெக்கையிலையும் அந்த வால் பகுதியிலாம் அதிகமாக இருக்கும். ஒரு பூச்சி மட்டும் பாடி ஃபுல்லாக மூவ் ஆகிட்டு இருக்கும். பட் அந்த பேனு, அந்த பூச்சியோட குட்டி எல்லாம் அந்த சிறகுகளில் தான், அந்த ரெண்டு ஸ்டெம்பு இருக்கும் தெரியுமா, சிறகுக்கு நடுவில் அந்த ஸ்டெம்ஸில் தான் இருக்கும். ஸோ அது பார்த்தாலே தெரியும். ஸோ அதை மட்டும் மெயினாக அந்த தண்ணியில் முக்கி விடணும். அப்படி முக்கி விட்டாலே அது கண்ணுலேயே நம்ம பார்க்கலாம். அப்படி ஒன்று ஒன்றா அந்த தண்ணியில் செத்து விழும் இருந்துச்சுன்னா. ஸோ பூச்சும் ஒன்று ரெண்டு அப்படி அந்த தண்ணியில் முக்கினோடனே வெளியே வரும். நம்ம அப்படியே பிடிச்சி நசுக்கி கொண்டுடலாம், இல்லாட்டி இந்த தண்ணியில் போட்டுடலாம். ஆனால் தண்ணியில் போட்டால் கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ நசுக்கி கொள்வது கொஞ்சம் பெட்ரு. ஸோ இப்படி தான் முக்கணும். முக்கினதுக்கப்புறம் வெயிலில் தான் இதை போடணும். இது நீங்கள் எந்த டைமில் போடணுன்னா மார்னிங், அப்படி இல்லைன்னா ஈவினிங் அப்படி சூஸ் பண்ணிடாதீங்க. கரெக்டாக மதியம் போல் சூஸ் பண்ணுங்கள், வெயில் அடிக்கணும். ஸோ அப்போ தான் போட்டோன்னு ஒரு 20 மினிட்ஸில் பூரா நல்லபடியாக காயும். ஸோ இந்த மாதிரி நல்லா முக்கிட்டு கொண்டு வெயிலில் கொண்டு விட்டுருங்க. பாருங்கள் இப்படி வெயிலில் விட்டுருக்கோமா. ஸோ அப்படி விட்டோன்னா குயிக்காக காஞ்சிரும். ஸோ புறாவும் அது அந்த ரெக்கையை உடைக்கல அந்த பாய்சன் எதுவும் ஆகாது. ஸோ அதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆனால் கண்ணுக்குள்ளேயோ காதுலேயோ வாய்க்குள்ளேயோ மட்டும் இந்த மருந்து போயிடக்கூடாது டேரெக்டாக. ஸோ இந்த மாதிரி இப்படி பிடிக்காதீங்க, இப்போ நான் பிடிச்சிக்கலாம் அந்த மாதிரி இல்லை, இப்போ பிடிக்கலாம், இந்த மாதிரி பிடிக்கணும். பிடிச்சிட்டிங்கன்னா அது கழுத்து அந்தளவுக்கு மூவ் பண்ணாது. ஸோ புறா இப்படி ஒரு 10 செகண்டுக்குள்ளே தண்ணிக்குள்ளே அப்படி முக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ரெக்கை ரெண்டு பக்கம் ரெக்கையும் நினச்சி விட்ருங்க, பின்னாடி வாலையும் நினச்சி விட்ருங்க, அதுவே போதும்.
ஸோ இப்படி பண்ணையில் புறா வந்து ரொம்ப பறக்காது. ஏன்னா தன் ரெக்கையில் நனைஞ்சதுனால அதால் பறக்க முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணுன்னா அதை சேஃபான இடத்துல தான் விடணும். பூனை இருக்கிற இடமா இருந்தால் நீங்கள் விடாதீங்க, ஒரு ஆள் துணைக்கு வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பூனை இருக்காதுன்னா நீங்கள் எப்படினாலும் விட்டுக்கலாம். பட்டு புறா வந்து சில புறா விட்டோன்னே பறக்க ட்ரை பண்ணி பக்கத்தில் எங்கேயாச்சும் விழுந்துடும். ஸோ அந்த மாதிரி இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம கூட்டில் இப்போ இன்றைக்கி நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா ஒன்று சில புறா அடையில் கிடக்கும், அதாவது முட்டை விட்டு அடை காத்துட்ருக்கும். அந்த அடை காக்கிற புறாவையும் நம்ம சேர்த்து தான் பண்ணணும். ஏதாச்சும் ஒரு புறா மட்டும் அடையில் இருக்குது, ஸோ அதை விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி பண்ணக்கூடாது. ஏன்னா எல்லா புறாவுக்கும் ஒன்று போல் இந்த மேலே உள்ள பூச்சி ரிமூவ் பண்ணால் தான் இன்னொரு புறாட்டேருந்து நம்மகிட்ட வராமல் இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட வந்து 3 புறா வந்து அடையில் தான் இருந்துச்சு. ஸோ அந்த 3 புறாவையும் சேர்த்து தான் நம்ம எடுத்து விட்டோம். ஒரு 20 மினிட்ஸ் தான் ஆகும் இது தண்ணியில் முக்கி விட்டு அது காயறதுக்கு ஒரு 20 மினிட்ஸ் தான் ஆகும். ஸோ அடையில் இருக்கிற புறாவையுமே நம்ம எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி முக்கி விட்டோன்னா ஒரு 20 மினிட்ஸில் காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கூண்டை ஓப்பன் பண்ணி விட்டிங்கன்னா கூண்டுக்குள்ளே போயிடும், அது பிரச்சனை இல்லை. இந்த புறா தான் இது வந்து அடை காத்துட்டு இருந்துச்சு. ஸோ நம்ம இதை அடையிலேருந்து தூக்கிட்டு வந்து தான் நம்ம முக்கி விட்றோம். அது மாதிரி புறா வந்து கண் வாய் அதை மட்டும் அந்த தண்ணியில் மூழ்கிடாமல் பார்த்துக்கோங்க. சில புறாலாம் ஓவராக கையில் இருக்கையில் ரொம்ப கலையும். ஸோ அந்த புறா வந்து தலையை சில சமயம் கீழே விட்டுரும். அப்படி விடக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் நம்ம கையை வந்து இப்படி லாக் பண்ணி வச்சுருக்கோம் தலையை. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து கரெக்டாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒத்த ரெக்கையை விட்டோன்னே அந்த தண்ணியை வந்து நம்ம மூஞ்சில் சில சமயம் தெளிக்கும். ஸோ அந்த டைமும் நீங்கள் கண் வாயெல்லாம் மூடி வச்சுக்கோங்க, டப்புன்னு நம்ம மேலே வந்துடக்கூடாது. ஸோ இது கொஞ்சம் பாய்சன் தான். மெயினாக என்னென்னா உங்கள் கையில் வந்து எதுவும் காயம் இருக்கக்கூடாது. இப்போ நான் 2 கையும் உள்ளே முக்கிறோம். ஸோ அந்த இடத்துல வந்து எந்த ஒரு புண்ணு காயம் எதுவும் இருக்கக்கூடாது. அது இருக்கிறது நமக்கு சேஃப்டி. முடிஞ்சால் க்ளவுஸ் இருந்தால் க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா புண்ணு எதுவும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி எல்லா புறாவையும் நம்ம அந்த தண்ணியில் முக்கி விட்டதுக்கப்புறம் அந்த தண்ணி இருக்கும்ல, அந்த தண்ணியை வந்து நீங்கள் சேஃபாக தான் டிஸ்போஸ் பண்ணணும். நம்ம வீட்டில் உள்ள பாத்ரூம்லேயோ அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு தண்ணி போகிற, அதாவது வேஸ்ட் வாட்டர் போகிற இடத்துல வந்து அதை டிஸ்போஸ் பண்ணிடுங்க. நம்ம செடிக்கோ இல்லாட்டி நம்ம மாடியிலையோ கொட்டி விட்றது அந்த மாதிரி பண்ணிடாதீங்க. ஏன்னா செடிக்கு விட்டிங்கன்னா அது பாய்சங்களால் செடி மேபி பட்டு போகலாம். அதே மாதிரி நம்ம மாடியிலேயே போய் கொட்டி விட்டோன்னா நம்ம புறா வந்து அந்த மாடியில் இருக்கிற ஒன்று சில கல்லுகள்லாம் சாப்பிடும். ஸோ அப்போ அந்த தண்ணி அதில் போயிட்டு அது கூட பாய்சன் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ சேஃபாக அதை டிஸ்போஸ் பண்ணிடுங்க. இந்த க்ளீனரில் முக்கி விட்டதுக்கப்புறம் புறா வந்து ஒரு 24 ஹவர்ஸ் கிட்ட அதோட கை காலெல்லாம் உதறிட்டு தான் இருக்கும். அதாவது கால் வந்து டப்பு டப்புன்னு தட்டும். அதை நேற்றைய வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலாக நம்ம இது சண்டே தான் இது பண்ணோம். ஸோ அந்த வீடியோ வந்து வாய்ஸ் கொடுக்கறதுக்காண்டி கொஞ்சம் லேட்டு. ஸோ நம்ம மண்டே போட்ட வீடியோலாம் பார்த்தீங்கன்னா புறா வந்து காலை தரையில் தட்டுற சவுண்டு அதிகமாக கேட்டிருக்கும். அதுக்கு ரீசன் என்னென்னா அந்த பூச்சிலாம் ஒன்று வந்தால் பாருங்கள் அந்த வீடியோவில் அந்த பூச்சி வருதா, ஸோ அந்த மாதிரி வரும். அதை அப்படி நம்ம பிடிச்சி நசுக்கி கொண்டுடலாம்.
அந்த மேலே ஒன்று மிதக்கு பாருங்கள், அந்த மாதிரி தான் வரும். ஸோ நசுக்கிட்டிங்கன்னா பெட்ரு. ஸோ நம்ம இதை முக்கி விட்டு 24 ஹவர்ஸ்க்கு வந்து புறா வந்து கால்லாம் தட்டிக்கிட்டே தான் இருக்கும். நைட்டு கூட தூங்காமல் அப்படி தட்டிகிட்டு இருக்கும் சில சமயம். அது நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டிய நீடு இல்லை. ஏன்னா அந்த பூச்சி தான் அந்த மருந்தோட எஃபெக்ட்னால புறா விட்டு மேலே கீழே இப்படி விழுந்துட்டுருக்கும். ஸோ அதை தட்டி விட்றதுக்காண்டி தான் காலை காலை அது அதிகமாக உதறிட்டுருக்கும். ஸோ அதை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம், நார்மல் தான். அதனால தான் நம்ம மார்னிங்கோ அப்படி இல்லைன்னா ஈவினிங்கோ போட வேண்டாம்னு சொன்னோம். ஈவினிங் போட்டோம்னா அது தண்ணியும் காயாது, புறா வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்கும். அதே மாதிரி மார்னிங்கே போட்டாலும் வேலைக்கு ஆகாது. மார்னிங் ஃபுட்டெல்லாம் வச்சுட்டு மதியம் போல் நீங்கள் கூட்டை அடைக்கிறவங்களா இருந்தால் மதியம் அடைச்சி வச்சுட்டு ஒரு 1 o'clock choose பண்ணிக்கோங்க. அதான் பெஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா வெயில் நல்லா அடிக்கும், புறாவும் மார்னிங் சாப்பிட்டுட்டு கூட்டில் ரெஸ்ட்டில் தான் இருக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம எடுத்து தண்ணியில் முக்கிட்டு வெயிலில் போட்டோன்னா ஒரு 20 மினிட்ஸில் பக்காவாக ட்ரை ஆயிரும். ஸோ அந்த டைமில் அந்த பூச்சி ஒரு வேளை வெயிலில் வெளியே விழுந்தால் கூட பூச்சி அந்த ஹீட்லேயே செத்து போயிடும். ஸோ பெஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு 1 o'clock to 2 o'clockகுள்ளே பண்ணிடுங்க. அதான் பெஸ்ட் டைமிங் என்னையே கேட்டிங்கன்னா. ஸோ நானும் அந்த மாதிரி 1 o'clock தான் இது பண்ணேன். ஸோ புறா ஒரு 20 மினிட்ஸ் வெளில போட்டேன். அந்த அடை காக்கிற புறா மட்டும் 20 மினிட்ஸ் கழித்து திறந்து விட்டோன்னே கூட்டுக்குள்ளே போயிடுச்சு. மற்ற புறா எல்லாமே வெயிலில் தான் அப்படி வெயிலே படுத்துருக்கும். ஸோ அந்த மேலே உள்ள பூச்சிலாம் அந்த மருந்து இதுலேயும் செத்துரும், அந்த இதுலேருந்து கீழே விழுந்து அந்த வெயிலில் இருக்கிறதுலையும் பாதி செத்துரும். ஸோ இதுதான் பெஸ்ட்டு. ஸோ இந்த டைமிங் கீப் பண்ணிக்கோங்க. இந்த இதுவும் அடையில் கிடந்த புறா தான். ஸோ அதையும் பிடிச்சிட்டு வந்துட்டோம். நீங்கள் இப்படி பண்ணையில் வந்து அடையில் இருக்கிற புறாவை மேக்ஸிமம் ஃபஸ்ட்டில் தூக்கிட்டு வந்துடுங்க. இப்போ 10 புறா வச்சுருக்கீங்கன்னா ஃபஸ்ட்டு 3ல் அடையில் இருக்கிற புறாவை தூக்கிட்டு வந்துட்டிங்கன்னா நீங்கள் 10வது புறா தண்ணியில் முக்கி விட்றதுக்குள்ளே மொதல் புறா வந்து காஞ்சிரும். அந்த தண்ணிலாம் வெயிலேருந்து காஞ்சி போயிடும். ஸோ நீங்கள் எது அடையில் இருக்கிறோ அந்த புறாவெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து விட்ருங்க. அது அடையிலேருந்து எடுத்து நம்ம இப்படி தண்ணியில் விடுறோமே அதனால் முட்டைக்கு எதுவும் ப்ராப்ளம் ஆயிருமா அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படி எதுவுமே ஆகாது. ஏன்னா புறாவே சில சமயம் குளிச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து போய் அடையில் உட்காரும். ஸோ அது நார்மல் தான். ஒரு 20 மினிட்ஸ் லேட்டாக அடை காக்கிறதுனால முட்டைக்கு எதுவும் ஆகாது, ப்ராப்ளம் இல்லை. அதே மாதிரி புறாக்கும் ஏதாச்சும் அடிக்கடி பட்டிருக்கா, புண்ணு இருக்கா அப்படிங்கிறத மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுக்கு அடிபட்டிருக்கையில நம்ம போட்டாலும் அதுவும் பாய்சன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ புறாவும் அடி எதுவும் இல்லாமல் இருக்காங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சீராஸ் ஃபீமேலு இதுக்கு வந்து நம்ம கழுத்தில் ஒரு 3 ஓட்டை போட்டிருந்தோம். மேலு ஓகே பக்கா. அந்த ஃபீமேலுக்கு வந்து நம்ம கழுத்தில் அந்த ஊது புறா மாதிரி வீங்கிட்டு வந்துச்சு. ஸோ அதில் வந்து நீடில் வச்சு கொஞ்சம் ஓட்டை போட்டிருந்தோம். ஸோ அதுக்குள்ளோடி போயிடக்கூடாதுங்கிறதுனால அந்த புறாவை மட்டும் நம்ம ஃபுல்லாக முக்கலை. இப்போ சீராஸ் மேலே பாருங்கள், பக்காவாக எல்லா புறாவுக்கும் பண்ண மாதிரி பண்ணியாச்சு. ஸோ அது மேலே உள்ள பூச்சியெல்லாம் போயிருக்கும். பட் சீராஸ் ஃபீமேலுக்கு வந்து அந்த நெக்கில் நிறைய ஒரு அட்லீஸ்ட் ஒரு 4 இடத்துலையாச்சும் பின் போட்டிருப்போம். அந்த காயங்கள் கொஞ்சம் இருக்குது. அதனால் நார்மலாக எல்லா புறாவும் முக்கிற மாதிரி முக்காமல் கழுத்து கொஞ்சம் மேலே பார்க்க வச்சு தான் முக்கணும்.
ஒரு சேஃப்டிக்காண்டி தான். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க, புறாக்கு அடி எதுவும் படாமல் இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக நம்ம இதில் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டோம். என்னென்னா, நம்ம சண்டே மதியம்தான் இந்த புறாக்கு க்ளீனர் போட்டு க்ளீன் பண்ணி விட்டோம். பட் நம்ம ஈவினிங் போயிட்டு புதுசாக 4 புறா வாங்கிட்டு வந்துட்டோம். அந்த 4 புறாவுக்கும் நம்ம க்ளீனர் போடலை. ஸோ அந்த புறாட்ட இருக்கிற பூச்சி வந்து நம்ம க்ளீன் பண்ண எல்லா புறாட்டையும் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். அதே மாதிரி கூட்டையும் நம்ம க்ளீன் பண்ணிடணும். கூட்டுக்கு க்ளீனர் போட்டு விட்டோம்னா அந்த மீதி வாட்டரையும் உள்ளே தெளித்து விடலாம். மரக்கூண்டுங்கெல்லாம் நல்லா தெளிக்கலை, சிமெண்ட்டு கூட்டாக தான் தெளிச்சிருக்கலாம். இந்த இப்போ பாருங்கள், சீராஸுக்கு வந்து நம்ம கழுத்தையே பிடிச்சிக்கிட்டோம். கொஞ்சம் மற்ற புறா மாதிரி கையை விரலை வச்சு பிடிக்காமல் கையை வச்சு பிடிச்சிட்டோம். ஏன்னா அது கழுத்தில் நிறைய ஓட்டை போட்டிருக்கோம் அப்படிங்கிறனால. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. இப்போ நான் மரக்கூண்டுங்கெல்லாம் நான் என்ன பண்ணலான்னா, க்ளீனர் உள்ளே மீதி இதை உள்ளே தெளிக்காமல் கொஞ்சம் தீ வச்சு விடலாம். ஒரு பேப்பரை வச்சு சுற்றி தீ காமிச்சோன்னா அதில் ஏதாச்சும் தெள்ளு கிள்ளு இருந்துச்சுன்னா அது செத்து போயிடும். பட் நம்ம அதை ட்ரை பண்ணலை, இப்போதைக்கு புறாவை மட்டும் க்ளீன் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். பட் உங்களுக்கு சிமெண்ட்டு கூண்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த மீதி தண்ணியை கொஞ்சம் கூண்டுக்குள்ளேயே கூட தெளித்து விட்டுக்கலாம், அதுவும் நல்லது தான். அது தெளித்து விட்டிங்கன்னா கூண்டையும் அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிடணும், அதுதான் பெட்ரு. ஏன்னா ஒரு வேளை கூண்டுக்குள்ளே ஒன்று ரெண்டு ஃபுட்டு இருந்து அதில் பட்டு அதை திருப்பி புறா சாப்பிட்றக்கூடாது, அதுக்கு தான். இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு தெள்ளு தண்ணியில் தெரியுதா? ஸோ இப்போ கம்மியாக தான் இருக்குது. சில சமயம் நிறைய இருக்கும், அந்த பூச்சிலாம் கூட நிறைய வரும். இப்போ பாருங்கள், நம்ம லாஸ்ட்டாக விட்ட புறாலாம் நல்லா நனைஞ்சு போய் தான் இருக்குது. பட் ஃபஸ்ட்டு விட்டதெல்லாம் அந்த கடைசி புறா வர்றதுக்குள்ளே நல்லா காஞ்சிருக்கும். இந்த பாருங்கள், இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு விட்டோம். ஸோ இது சுத்தமாக ஈரமே இல்லை, நல்லா கம்ப்ளீட்டாக காஞ்சிருச்சு. ஸோ நம்ம அடையில் இருக்கிற புறாவை ஃபஸ்ட்டு விட்டோம்னா டக்குன்னு காஞ்சிரும். நம்ம கூண்டு திறந்து விட்டோன்னே கூண்டுக்கு போகிறதுக்கு அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வெயிலில் எல்லா புறாவும் காஞ்சதுக்கப்புறம் நம்ம அடையில் இருக்கிற புறாவுக்கு மட்டும் கூண்டை திறந்து விட்டால் போதும், அதுங்கெல்லாம் கூண்டுக்குள்ளே போயிடும். இந்த தண்ணியை வந்து பார்த்து சேஃபாக டிஸ்போஸ் பண்ணிடுங்க. நம்ம அதே மாதிரி எல்லா புறாவையும் காஞ்சதுக்கப்புறம் வெயிட் பண்ணோம். 3 புறா மட்டும்தான் நம்ம கூட்டுக்குள்ளே போச்சு, மற்ற எல்லா புறாவும் வெளியே தான் இருந்துச்சு. ஸோ அது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் மற்ற புறாவும் கூட்டுக்குள்ளே போகும். ஒருவேளை ஏதாச்சும் புறா வந்து ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடியே கூட்டுக்குள்ளே போச்சுன்னா அதை நீங்கள் பிடிச்சி வெயிலில் மறுபடியும் விட்டுருங்க. ஏன்னா அந்த ஈரத்தோடையே போய் உள்ளே உட்கார்ந்தா அது சிக்கு தான் ஆகும், மேபி கோல்டு ஆகலாம். ஸோ நீங்கள் வந்து ஈரத்தோடு உள்ளே போச்சுன்னா பழையபடி பிடிச்சி வெயிலே விட்டுருங்க. நல்லா காயிற வரைக்கும் வெயிலே கிடக்கட்டும். காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கூட்டுக்குள்ளே அலோவ் பண்ணால் போதும். அதுமாதிரி புறா எல்லாமே இப்படி தான் பேன் பார்த்துட்ருக்கோம். அந்த பூச்சிலாம் சாகுறதுக்காண்டி கொஞ்சம் துடிச்சிட்ருக்கோம். ஸோ இப்படி தான் பேன் பார்த்துட்ருக்கோம். நம்ம கூட்டில் வந்து இப்போ எல்லா புறாவும் வெளியே நின்றுட்டுருக்கு. ஒரு 3 புறா மட்டும் அடை காக்கணும்னு சொன்னல. ஸோ அந்த புறா வந்து ட்ரை ஆனோன்னா நம்ம கூண்டை திறந்து விட்டோம். திறந்து விட்டோன்னா அந்த 3 மட்டும் கரெக்டாக அடைக்கி வந்துருச்சு. ஓகே மக்களே, thank you for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங், thank you.